ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பாவனி அமீரோட திருமணம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்லபடியாக வந்து முடிஞ்சிருக்கு. முதல்ல இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் கலந்துட்டதை பார்க்க போகிறோம். அமீர் வந்து டான்ஸ் மாஸ்டராக, அவர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டான்ஸ் மாஸ்டராக இருந்தார். பாவனி வந்து பார்த்தீங்கன்னா கன்னட கண்ட நடிகர் ஒருத்தர் திருமணம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து அதுக்கப்புறம் அவங்களுடைய கா திருமண உறவு வந்து முறிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் பிக் பாஸில் வந்து கலந்துட்டாங்க. அப்போ வந்து அமீர் பாவனி ரெண்டு பேரும் கலந்தவுடனே அமீர் வந்து தன்னுடைய காதலை வந்து சொன்னார். ஆனால் பாவனி வந்து என்னோட நீ எனக்கு நீ தம்பி தான், என்னோட மூணு வயசு சின்னவன் தான் அப்படி சொன்னாங்க. இருந்தாலும் விடாமல் துரத்தி துரத்தி வந்து காதலிச்சார். ஆனால் அவங்க வந்து காதலை சொல்லவே இல்லை. கணவர் இருந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து தனிமையில் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வெளியில் வந்தோடனே டான்ஸோடு ஜ கலந்துக்கிட்டாங்க. டான்ஸில் அந்த ரெண்டு பேருமே டான்ஸ் ஆடினாங்க, நல்லபடியாக டான்ஸ் ஆடினாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தோன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து காதலிக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஒரு ரெண்டு வருஷம் கழித்து தான் கல்யாணம் பண்ண போகிறோம், இப்போ நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வருஷமாக வந்து சேர்ந்து தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரெண்டு பேருக்கு வந்து திருமணம் ஆயிடுச்சு. திருமணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிரியங்கா வந்து கலந்தாங்க. அவங்க தான் வந்து நாத்தனா முடிச்சு நான் போடுறேன்னு சொல்லிட்டு நாத்தனா முடிச்சு வந்து போட்டிருக்காங்க. இப்போது நான் ஃப்ரெண்டு மட்டும் கிடையாது உறவும் அப்படின்னு சொல்லிட்டு அமீருக்கு வந்து அமீரோட சகோதரியாக வந்து நடிச்சு அவங்க நாத்தனா முடிச்சு வந்து போட்டிருக்காங்க. இன்றைக்கி ரெண்டு பேருக்குமே வந்து திருமணம் வந்து முடிஞ்சிருக்கு. இதுக்கு எல்லாருமே வந்து வாழ்த்துக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அமீர் வந்து முதலே வந்து சொல்லியிருக்காரு, நிறைய கஷ்டப்பட்டேன். அப்போ ஐசு அப்படிங்கிற குடும்பத்தை அவங்க வந்து என்கிட்ட படித்த ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸு, அவங்க அம்மா அப்பா இவங்களாம் மட்டும் பட நல்லா வந்து எனக்கு உதவி செஞ்சாங்க. அவங்க உறவுக்காரங்களாம் வந்து திட்டினாங்க, கல்யாணம் ஆகாத ஒரு பையனை நீ வீட்டில் இருந்திருக்கேன்னு. இருந்தாலும் சரி ரெண்டு வயசு பொண்ணை வச்சுக்கிட்டு அவங்க அவ்வளோ ஹெல்ப் பண்ணாங்க, அதனால தான் மேலே வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு தெரியல. அப்புறம் பிக் பாஸ் ஐசு கூட வந்து கலந்துக்கிட்டாங்க எல்லாரும். அந்த இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரி பயங்கரமாக அந்த அவங்க குடும்பத்தை வந்து திட்டினாங்க, இவன் கூட அமீர் கூட சேராத அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு தெரியல. அமீருக்கும் ஐசுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தையே இல்லாமல் அவங்க ரெண்டு பேர் குடும்பத்துக்கும் வந்து என்னை மேலே ஏற்றினதே அவங்க குடும்பம் தான், அவங்க குடும்பம் தான் எனக்கு சப்போர்ட்டே வந்து கொடுத்தாங்க. சாப்பிட சாப்பாடுன்னு இல்லை, இடக்கு சாப்பிட சாப்பாடு கொடுத்து இடம் கொடுத்து எல்லாமே அவங்க குடும்பம் தான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் உறவுகள்லாம் என்னை பயங்கரமாக திட்டினாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் என்ன நடந்தது என்ன அப்படின்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து அமீர் ஃபேமிலி கூட ஐசு குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா பேசவே இல்லை. அதுக்கப்புறம் இப்போ கல்யாணத்துக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து திருமணத்துக்கு கூட வரவே இல்லை. அதுக்கப்புறம் ஐசு கூட வந்து கலந்துக்கிட்டாங்க. அது கலந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் கலந்துட்டாங்க. அப்புறம் விலகி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா பக்கமே அவங்க வந்து வரல. அதுக்கப்புறம் என்ன நடந்தது தெரியல. ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வந்து அமீருக்கும் பாவனிக்கும் திருமணம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ரெண்டு வருஷமே ஆயிடுச்சு. இவங்க ரெண்டு பேரும் திருமணம் ஆகுமா ஆகாதா, இவ்வளோ நாள் ஆச்சேன்னு எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ திருமணம் ஆனதுக்கு எல்லாருமே வந்து வாழ்த்துக்களை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனல். என்ன ரெண்டு நாள் முன்னால் தான் வந்து பிரியங்காவோட திருமணம் வந்து நடந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட திருமணம் நடந்தது. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.